அஸ்ஸலாமு இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன், அதுக்காக மீன் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, மீன் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி ஃபங்க்ஷன், என் மகனுக்கு கல்யாணம். இன்றைக்கி முகூர்த்த கால் கொண்டு போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீன் சாப்பாடு போட போகிறோம். இங்கே பாருங்க, சீலா மீனும் பச்சை முரலும் வாங்கியிருக்கோம், கலிங்க முரலும் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, இது மொத்தம் பதினஞ்சு கிலோ. மொத்தம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நானூறுரூவா கொடுத்து வெட்டிட்டு வந்தோம். இன்றைக்கி ஐம்பது அறுபது பேருக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனு சாப்பாடு. பாருங்கள், மீன் நல்லா ஃப்ரெஷ் மீன் கட்டுமாவடியில் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ் மீன். இங்கே பாருங்க,
மாமி சொல்லிட்டா மாமியோ.
அது துண்டு பூரா தனியாக பறிச்சாச்சு. இங்கே பாருங்க, மண்டை, இதெல்லாம் மண்டை தனியாக வச்சுட்டு குளம் ஆழம் காய்ச்சிட்டு செனையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அது வந்து சீலா மீனில் உள்ள செனை. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. எல்லா மீனுமே செனை இருந்தது. இது வந்து சீசன்னால அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இது வெலை மீன் வாங்கினோம். இங்கே பாருங்க, இது வந்து கிலோ நானூற்றம்பது ரூபா. அது வந்து சீலா மீன் வந்து கிலோ அறநூறுரூவா, கலிங்க மரம் கிலோ ஐநூறுரூவா. நல்லா ஃப்ரெஷ் மீன் எல்லாம். நாங்கள் கட்டுமாவடிக்கு ஏலக்கடைக்கு வெளில சீக்கிரமே போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். இப்போ பாருங்க, அது சீக்கிரம் போனால் தான் ஃப்ரெஷ் மீன் வாங்கலாம். இது வந்து நைட்டு பிடிச்சி வர்ற மீன், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்கும்.